திருச்சியை சேர்ந்த ஒரு பெயர் தான் வந்து அசோக்குமார். இவர் வந்து ஒரு அரசு பேருந்து கண்டக்டர். அதே ஊரை சேர்ந்த ஒரு பேர் தான் வந்து கணேஷ். இவர் வந்து ஒரு தனியார் நிறுவனத்தில் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. கணேஷ் வீட்டு வழியாக தான் அசோக்குமார் போகிற பஸ்ஸும் வந்து டெய்லியும் போகும். அதனால் அதே பஸ்ஸில் வந்து கணேஷ் போகிறதுனால அசோக்குக்கும் நம்ம கணேஷுக்கும் நல்ல ஒரு நட்பு பழக்கம் ஆயிடுது. அப்படி இருக்கும்போது நம்ம கணேஷ் ஒரு நாள் வந்து ஒரு வேலை விஷயமா காலையிலே வந்து ஊருக்கு பக்கத்து ஊருக்கு போயிருக்காரு. அங்கே போயிட்டு மறுபடியும் அவர் காலையில் பஸ்ஸில் ஏறி வரணும். அவர் நண்பருடைய பஸ்ஸில் காலையில் ஏறி அவர் சீட்டில் உக்காந்துக்கிறாரு. கொஞ்சம் தூக்கம் குட்டி தூக்கம் மாதிரி போடுறாரு. அடுத்த ஸ்டாப்பில் வந்து ரெண்டு 12வது படிக்கிற ஸ்கூல் பிள்ளைங்க நிறைய பேர் ஏறுறாங்க. ரெண்டு பேர் வந்து நம்ம கணேஷ் பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. நின்னதும் அந்த பிள்ளைங்க வந்து அந்த ரெண்டு பிள்ளைங்கள ஒரு பிள்ளை மட்டும் ரொம்பவும் சங்கோச்சப்பட்டுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு முகம் சுளிச்சிக்கிட்டு ரொம்பவும் அழுகையில் நின்றுக்கிட்டே இருந்திருக்கு. அந்த பொண்ணுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு பொண்ணு வந்து அந்த பொண்ணு கையை பிடிச்சி, ஏய் கொஞ்சம் பொறுத்துக்கடி, கொஞ்சம் பொறுத்துக்கடி அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் வார்த்தை சொல்லிக்கிட்டே வருது. இவருக்கு கணேஷுக்கு வந்து டக்குன்னு தூக்கம் கலைஞ்சிருது. என்னவா இருக்கும், ஏன் இந்த பொண்ணு வந்து இவ்வளோ கஷ்டப்படுது, ஏன் இவ்வளோ வந்து ரொம்பவும் வந்து அழுதுகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. பக்கத்தில் இருக்கிற பொண்ணு மறுபடியும் வந்து கொஞ்சம் பொறுத்துக்கடி, கொஞ்சம் பொறுத்துக்கடின்னு சொல்கிறாரு. சொல்கிறாங்க. உடனே இவர் கணேஷுக்கு வந்து ஒருவேளை இந்த பொண்ணுங்களுக்கு வயிறு கீறு வலிக்குமோ, இல்லைனா வந்து ஏதோ பாத்ரூம் எதனா வருதோ, ஏன் இவ்வளோ அவஸ்தைப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கேட்குறாங்க. என்னம்மா ஆச்சு, உடம்பு கிடம்பு சரியில்லையா, இல்லை வயிறு எதனா வலிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது, ஒன்றும் இல்லை அங்கிள், ஒன்றும் இல்லை அங்கிள் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவரும் வந்து சரி கம்முன்னு உட்காந்துடுறாரு. கொஞ்ச நேரத்துலேயே வந்து அந்த பொண்ணு ரொம்பவும் வந்து வளைஞ்சி நெளிஞ்சு ரொம்பவும் சங்கோச்சப்பட்டுக்கிட்டு அழுதுகிட்டே இருக்கும்போது பக்கத்து பொண்ணு மறுபடியும் வந்து கொஞ்சம் பொறுத்துக்கிடி அப்படின்னு சொல்கிறாங்க. இவருக்கு டக்குன்னு வந்து இதை பார்த்ததும் டக்குன்னு ஏஞ்சி வாங்கம்மா அந்த சீட்டில் உட்காருங்க அப்படின்னு சொன்னதும் அவங்க ரெண்டு பேரும் வந்து டக்குன்னு சீட்டில் உக்காந்துக்கிறாங்க. உக்காந்த கொஞ்ச நேரத்தில் மறுபடியும் அந்த பொண்ணு வந்து கையை பிடிச்சிக்கிட்டு அழுவுது, ரொம்பவும் வந்து சங்கோச்சப்பட்டுக்கிட்டே இருக்குது. பக்கத்தில் இருக்கிற பொண்ணு மறுபடியும் வந்து கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோ அப்படின்னு சொல்லும் பொழுது உடனே இவர் சரி நம்மளுக்கிட்ட சொல்ல முடியாத விஷயம் எதனா இருக்குது போல இருக்குது, டக்குன்னு நம்ம எப்படி இதை கேட்குறதுன்னு சொல்லிட்டு அவருடைய மனைவிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாரு. ஃபோன் அடித்து அவங்க மனைவி பேர் வந்து பாரிஜாதம். உடனே நான் பாரிஜாதம் நான் தான் பேசுகிறேன், நான் வர பஸ்ஸில் ரெண்டு பொண்ணுங்க வராங்க, அவங்க வந்து ரொம்ப அழுதுகிட்டு ஒரு பொண்ணு வந்து ரொம்ப சங்கோச்சப்பட்டுக்கிட்டு கூனி குறுகி போயிருக்கு, அவங்களுக்கு வந்து என்கிட்ட சொல்ல முடியாத பிரச்சனை எதாவது இருக்குது போல இருக்குது, அது என்னன்னு கேட்டு சொல்லு அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க மனைவி பாரிஜாதமும் சரி அவங்கள்ட்ட கொடுங்கன்னு சொல்கிறாங்க. இவரும் வந்து அந்த பொண்ணுங்கள்ட்ட இந்தாங்கம்மா என் ஒய்ஃபு தான் பேசுகிறாங்க, போகிற வழியில் தான் என் வீடு, அவங்க உங்களுக்கு எந்த உதவியாக இருந்தாலும் செய்வாங்க, தயவு செஞ்சு அவங்கள்ட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பொண்ணுங்களும் வந்து ஃபோனை வாங்கி பேசுகிறாங்க. அவங்க பிரச்சனை என்னன்னு சொல்கிறாங்க. என்ன பிரச்சனைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த பொண்ணு அந்த ரெண்டு பொண்ணில் ஒரு பொண்ணு வந்து பீரியட்ஸ் ஆகிருக்கு. அதாவது வந்து மாதவிடாயால் ரொம்ப அவஸ்தைப்பட்டிருக்கு. பிளட்டு ரொம்பவே லீக் ஆகிட்டு அந்த பொண்ணு வயிற்று வலியே தாங்க முடியாமல் ரொம்ப அழுதுகிட்டு இருந்திருக்கு. ரெண்டாவது பிளட்டு ரொம்ப லீக் ஆகிறதுனால ரொம்ப கூச்சப்பட்டுக்கிட்டு ரொம்ப பயந்து போய் இருக்குது. இந்த விஷயத்த அவங்க மனைவி பாரிஜாதாக்கிட்ட சொன்னதும் அவங்க வந்து சரி என் ஹஸ்பண்ட்கிட்ட ஃபோனை கொடுங்கன்னு சொன்னும்போது அந்த பொண்ணுங்க இவர்கிட்ட ஃபோனை கொடுக்குறாங்க. அவங்களும் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி இந்த பொண்ணுங்க பீரியட்ஸில் இருக்குது, நம்ம வீட்டுக்கிட்ட பஸ் வரும்போது ஒரு 10 நிமிஷம் நிப்பாட்டுங்க, அந்த பொண்ணுங்களை நம்ம ஃப்ரெஷ் பண்ணி அனுப்பிவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே நம்ம கணேஷும் வந்து கண்டக்டர் அசோக்குமார்கிட்ட என் வீட்டுக்கிட்ட வந்து ஒரு 10 நிமிஷம் பஸ்ஸை நிப்பாட்டணும்னு சொன்னதும் அவரும் சரி ஓகேன்றாரு. இந்த பொண்ணுங்கள்கிட்ட என் வீடு பக்கம் இங்கே தான்மா இருக்குது, வாங்கம்மா அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த ரெண்டு பொண்ணுங்களும் வந்து யோசிக்கிறாங்க, எப்படா இவர்கிட்ட போகிறது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது அவரு சொல்கிறாரு, ஏம்மா என்ன நீங்கள் தப்பாக நினைக்க வேணாம்மா, நான் அந்த மாதிரி ஆள் கிடையாது, உங்கள் வயசில் எனக்கும் பொண்ணு இருக்குது, இந்த மாதிரி வந்து என் பொண்ணு இருந்துச்சுன்னா நான் விட்டுட்டு போயிடுவேனா, தயவு செஞ்சு என்னை நம்புங்கம்மா, என் கூட வாங்க, என் மனைவி வீட்டில் தான் இருக்காங்க, உங்களுக்கான எல்லா உதவியும் செய்வாங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது இவங்க படிக்கிட்ட வந்து நிற்கிறாங்க. கணேஷ் வீட்டுக்கிட்ட நேராக அசோக் குமார் வந்து பஸ்ஸை நிப்பாட்டுறாரு. உடனே அந்த ரெண்டு பொண்ணுங்களும் பஸ்ஸை விட்டு இறங்கி வீட்டுக்கு கணேஷ் வீட்டுக்கு கூப்பிட்டு போனதும் நம்ம கணேஷோடைய மனைவி பாரிஜாதம் இந்த பேடெல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறாங்க. பாத்ரூமில் அந்த ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு போயிட்டு ஃப்ரெஷ் பண்ணி விட்டு பேடு கீடுலாம் கொடுத்து கை கால் மூஞ்சிலாம் கழுவி விட்டு ரெடி பண்ணி விட்டு மறுபடியும் அந்த பஸ்ஸில் வந்து ஏற்றி விட்றாங்க நம்ம கணேஷும் பாரிஜாதமும். அப்போது அந்த ரெண்டு பொண்ணுங்களும் இவங்கள பார்த்து ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லும் பொழுது அப்படியே நம்ம நெஞ்சையே உருக வைக்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரியான வந்து ஒரு மனித நேயத்துடைய ஆள்கள் இன்னும் இருக்கிறதுனால தான் நம்ம நாட்டில் வந்து மழையே பெய்யுதுன்னு சொல்லலாம். இப்போலாம் வந்து பிள்ளைங்கள்லாம் வந்து 9 வயசுலேயும் 10 வயசுலேயும் வந்து ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க. மாதவிடாய் அப்படின்னா என்னன்னு கூட தெரியாத ஒரு மெச்சூர் இல்லாத வயசுலேயே வந்து அவங்க ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க. அந்த அந்த மாதவிடாய் வந்து மாதத்தில் இந்த தேதியில் தான் வரும் அப்படின்னு கூட தெரியாமல் அது வந்தால் என்ன பண்ணணும், எப்படி அதை சமாளிக்கணும் அப்படின்னு தெரியாத சின்ன சின்ன பிள்ளைங்கள்லேயே வந்து ஏஜ் அட்டன் பண்ணி இந்த மாதிரி பஸ் ஸ்டாண்டில், ரோட்டில், பஸ்ஸில், ஸ்கூலில் இந்த மாதிரி ரொம்பவே வந்து சங்கோஜம் கஷ்டத்துக்கு ஆளாகிறாங்க. இந்த மாதிரியான சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்ச உதவியை வந்து அவங்களுக்கு செய்யுங்க. உங்கள் தங்கச்சி மாதிரி உங்கள் பிள்ளைங்க மாதிரி நினச்சி நீங்கள் அவங்களுக்கு வந்து உதவி செஞ்சீங்கன்னா ரொம்பவும் வந்து ஒரு மனிதநேயமிக்க வந்து ஒரு செயலாக இருக்கும். இந்த ஒரு விஷயத்தை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் பதிவு பண்ணினேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.